வந்துட்டீங்களா? எங்க உங்க அக்கா காரி ஃபோன் பண்ணி என்னென்ன பேசுறா தெரியுமா?
என்ன பேசுனாங்க?
நான் சொன்னேன்ல உங்க அக்கா திருட்டுத்தனமா வீடியோ பாக்குறா அப்படின்னு சொல்லி, அது உறுதியாகி போச்சு.
ஆமாம். எப்படி?
திருட்டுத்தனமா வீடியோ பார்த்துட்டு இப்போ எனக்கு ஃபோன் பண்ணி, நான் போட்டிருந்தேன்ல வீடியோ, நீங்கள் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போகாதீங்க, அவங்க வீட்டில் போய் டீ குடிக்காதீங்க, போய் கடன் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன்ல, அதை பார்த்துட்டு என்ன பேச்சு பேசுறா தெரியுமா?
ம். ஆமாம். ம். ஆமாம். ம்.
நடங்க, இன்னைக்கு பைக் ஸ்டார்ட் பண்ணுங்க, இப்படியே திருப்புங்க போய் அவ கொண்டை ஏற்று இன்னைக்கு நான் வந்து ஆத்துல விடலைன்னா நான் வந்து புனிதாவே கிடையாது.
உங்ககிட்ட டைரெக்டாக ஃபோன் பண்ணி பேசினாளா?
ஆமா, இன்னைக்கு தொட்டு பாருங்க எனக்கு எப்படி அடிச்சுக்குதுன்னு.
ம்.
நைட்டெல்லாம் எனக்கு தூக்கமே வரல.
எப்போ ஃபோன் பண்ணது?
நீங்க நைட்டே இருந்திருந்தீங்கன்னா உங்களை அன்னைக்கு நைட்டே கூட்டிட்டு போயிருப்பேன். எனக்கு தூக்கமும் வரல, சோறும் இறங்க மாட்டேங்குது. இப்போ அவ குடுமி அறுத்தா தான் எனக்கு சோறு இறங்கு.
அடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை பார்த்துக்கலாம் விடு.
ம் அப் அப்படியெல்லாம் ஆகாது, நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க போகலாம்.
ஏன் வேண்டாம் கம்முனு, அதெல்லாம் நல்லா இருக்குமா?
முடியாது. நீங்க பைக் எடுக்கிறீங்களா இல்லையா இப்போ?
அதுக்கெல்லாம் வேற ஒரு இது இருக்கு, சரியா?
என்னை எப்படி அவ பேசலாம்? எனக்கெல்லாம் தெரியாது, நீங்க கூட்டிட்டு போயே தான் ஆகணும்.
டா, அதுக்கெல்லாம் வேற ஒரு கணக்கு இருக்கு, அதை பண்ணு, ரெடி பண்ணிக்கலாம் விடு.
என்ன கணக்கு இருக்குது அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஏன்
அவ பேசுனதுக்கு நான் குடுமி அறுத்தே தீரணும், இல்லைன்னா நான் என் பேர் புனிதாவே கிடையாது. இப்ப என்ன பண்றீங்க?
ம்.
கிளம்புங்க. எனக்கு நைட் இருந்து தூக்கம் கிடையாது, சோறும் கிடையாது.
வண்டியெல்லாம் எடுக்க முடியாது, பிரேக் பிடிக்கிறது இல்லை, சரியா?
ஏன் பிரேக் பிடிக்கிறது? சரி, பிரேக் பிடிக்கலன்னா பரவாயில்ல, நம்ம கார்ல ஓல இது நிறுத்திட்டு அதை எடுத்துட்டு வாங்க.
ம். கார்ல இருந்து பெட்ரோல் தான் இதுக்கு பிடிச்சி ஊற்றிட்டு தாச்சே. கார்ல இருந்து பெட்ரோல் இருக்குது,
அப்புறம் இது இப்படி எமர்ஜென்சி கூட இல்லாம எதுக்கு வண்டி வச்சுக்கிறீங்க? சும்மா ஷோக்கு வச்சுக்கிறீங்களா?
டில்லர் இருக்குது, அதில் போய்க்கலாம் விடு.
என்னது
டில்லரு.
டில்லர்ல?
ம்.
எனக்கே ஏதோ ஆகி போச்சுன்னா டில்லர்ல கூட்டிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நான் போற வழியில் போய் சேர்ந்துட மாட்டேனா?
அதான் அவன் அவன் தலையெழுத்து, சரியா?
இல்லைன்னா பஸ்ல ஓட நடங்க.
அடா, அதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. நீ சும்மா சும்மா வந்து எல்லா பக்கமும் போயிட்டு வந்ததுலேருந்து நிம்மதி இல்லாமல் ஃபோனு மேலே ஃபோனு பண்ணிட்டு ஏன் உயிரை வாங்குற இப்படி? அதெல்லாம் வேற கணக்கு இருக்குது, அதெல்லாம் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம் வா.
எனக்கெல்லாம் தெரியாது. என்ன கணக்கு இருக்குது
ம். அதெல்லாம் வேற ஒரு சமாச்சாரம் இருக்குது, அதை ரெடி பண்ணிக்கலாம் விடு.
சொன்னீங்கன்னா தான் நாங்க
அதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம் விடு, வசூல் பண்ணிக்கலாம் உட்காரு. ஏன்?
ம் வசூல் பண்ணிக்கலாமா?
ம். வா, எல்லாம் பண்ணிக்கலாம் வா.
நிஜமாலுமா?
என்ன?
சரி.
ம்.